நம்மை மேட்டுக்கு கொண்டு வரும் திட்டை இறைவன். குரு பகவானுக்குரிய மற்றொரு சிறப்பான தலம் திட்டை. தென்குடி திட்டை திருத்தலத்தை தான் எல்லோரும் திட்டை என்று சொல்கிறார்கள். திட்டை என்னும் சொல் மருவியே திட்டை என்றானது. அதாவது திட்டை என்றால் மேடு என்று பொருள். பக்தர்களாகிய நம்மை மேட்டுக்கு கொண்டு வருவேன் என்பதை இப்படியொரு தலத்தில் அமர்ந்து கொண்டு சூசகமாக சொல்கிறார் தென்னாடுடைய சிவனார். இங்கு நமக்கெல்லாம் ராஜயோகம் முதலான சகல யோகங்களையும் தந்து அருள குரு காத்திருக்கிறார். ஒரு கோவிலில் கோபுரவாசல் வழியே உள்ளே வந்து பலிபீடம், கொடிமரம், நந்தியெல்லாம் கடந்து மகா மண்டபத்தையும் அர்த்த மண்டபத்தையும் பார்த்து கொண்டே அங்கே இருக்கிற விநாயகரையும் துவாரபாலகர்களையும் தரிசித்தபடியே கருவறைக்கு அருகில் வருவோம். அங்கே கருவறையில் இருக்கிற தெய்வமே மூலக்கடவுள் மூலவர். அவரின் திருநாமத்தை கொண்டே அந்த கோவில் அழைக்கப்படும். கல்வெட்டுகளிலும் குறிப்புகளிலும் அறநிலையத்துறை பதிவுகளிலும் மூலவரின் பெயரை கொண்டே கோவில் குறிக்கப்பட்டிருக்கும். ஆனால் அந்த மூலவரின் சாநித்தியத்தையும் கடந்து மக்களின் மனங்களில் பரிவார தெய்வமாக திகழ்பவர் அப்படியே பதிந்து விடுவார். அவரே அந்த ஆலயத்தின் நாயகனாக திகழ்ந்து கோவிலின் பெருமையை உலகுக்கு உணர்த்துவார். தமிழ் கூறும் நல்லுலகில் இப்படி பரிவார கடவுளை பரிகார கடவுளாகவும் பலந்தரும் தெய்வமாகவும் நின்று அருள்பாலிக்கிற ஆலயங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. அந்த வகையில் திட்டை திருத்தலமும் முக்கியத்துவம் வாய்ந்த ஆலயம். இங்கே மக்களின் மனங்களில் இடம் பிடித்த குரு பகவானே முதன்மையாக வழிபடப்படுபவராக உள்ளார். தமிழகத்தில் குரு பகவான் குடிக்கொண்டு அருள்பாலிக்கும் தலங்களில் திட்டை முக்கியமான தலமாகும். பல பெருமைகளை தாங்கி நிற்கும் தென்குடி திட்டை திருத்தலம். திருஞான சம்பந்தர் தேவார பதிகத்தில் இந்த தலத்தை குறிப்பிட்டு பாடியிருக்கிறார். ஆக பாடல் பெற்ற திருத்தலம் என்னும் பெருமையை பெறுகிறது திட்டை. ஆனால் திருஞான சம்பந்தர் இந்த தலத்திற்கு எப்போது வந்தார், என்ன விளையாடல் நிகழ்ந்தது என்பன போன்ற தகவல்கள் பெரிய புராணத்தில் குறிப்பிடப்படவில்லை. இந்த தலத்தின் பெருமைகளை ஸ்ரீலோகநாயகி சமேத ஸ்வயம்பு தேஸ்வரர் புராண குறிப்புகள் வாயிலாக அறிய முடிகிறது. சோழ தேசத்தின் மிக தொன்மையான அழகிய அற்புதமான ஆலயங்களில் தென்குடி திட்டை திருத்தலமும் ஒன்று. இங்கே உள்ள சிவலிங்க திருமேனி சுயம்பு மூர்த்தம். ஆம், சுவாமி தான் தோன்றீஸ்வரர், தானே தோன்றி தன் இருப்பை வெளிப்படுத்தியவர். திருக்கைலாயம், காசி, திருக்காஞ்சி, சிதம்பரம் முதலான பல திருத்தலங்களில் சிவனார் மக்களுக்கு அருள் செய்ய சுயம்பு மூர்த்தமாக தானே வெளிப்பட்டார் என்கின்றன புராணங்கள். அந்த வகையில் சுயம்பு மூர்த்தமாக திட்டையிலும் தோன்றினார் சிவனார். அப்படியான சிவத்தலங்களில் இருபத்தி இரண்டாவது திருத்தலம் தென்குடி திட்டை. தலம், தீர்த்தம், மூர்த்தம், விசேஷங்கள் பல பெருமைகளை தாங்கி நிற்கிறது தென்குடி திட்டை திருத்தலம். வசிஷ்டர் இங்கு ஆசிரமம் அமைத்து இறைவனை வழிபட்டு தவமிருந்த புண்ணிய பூமி இது. எனவே இந்த தலம் வசிஷ்டாசிரமம் என்னும் பெயரை பெற்றது. வசிஷ்ட முனிவர் கிருதயுகத்தில் பலாசவனம் என பெயர் சூட்டியுள்ளார். இந்த தலத்திற்கு ஸ்ரீ பைரவர் திரேதா யுகத்தில் இந்த தலத்தின் மகிமையை உணர்த்தும் வகையில் சம்யாக வனம் என்று இந்த தலத்தை போற்றி சொல்லியிருக்கிறார். துவாபர யுகத்தில் வில்வ வனமாக திகழ்ந்த இந்த தலத்தை வில்வ வனம் என்றே அழைத்துள்ளார் சேஷ பகவான். யோகம் தரும் திட்டை குரு. நவக்கிரகங்களில் மகத்தான சுபபலம் கொண்டவர் குரு. தான் இருக்கும் இடத்தை விடவும் தான் பார்க்கும் இடங்களை தன் பார்வை பலத்தால் சுபமாக்கும் தன்மை படைத்தவர். மேலும் ராகு, கேது, சனி, செவ்வாய், புதன், சுக்கிரன் போன்ற கிரகங்களினால் வரும் தோஷங்களை தமது பார்வை பலத்தினால் குறைக்கும் சக்தி படைத்தவர். எனவேதான் குரு பார்க்க கோடி நன்மை என்ற பழமொழி ஏற்பட்டது. இத்தகைய குரு பகவான் திட்டை வசிஷ்டேஸ்வரர் ஆலயத்தில் ராஜகுருவாக எழுந்தருளி அருள்பாலித்து வருகிறார். நவக்கிரகங்களின் வரிசையில் ஐந்தாவதாக இருப்பவர் வியாழன் பகவான் எனப்படும் குரு. மற்ற கிரகங்களுக்கு இல்லாத சிறப்பு குருவுக்கு உண்டு. இவருக்கு இந்த தலத்தில் ஆண்டுதோறும் குரு பெயர்ச்சி விழாவும் அதனையொட்டி லட்சார்ச்சனையும் குரு பரிகார ஹோமங்களும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. இங்குள்ள குரு பகவானை வேண்டினால் கல்வி செல்வம், பொருட்செல்வம், குழந்தை செல்வம் உள்பட யோகம் தரும் அனைத்து செல்வங்களும் எளிதில் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. நாளிகைக்கு ஒரு முறை சந்திரன் இறைவன் மீது நீரை சொட்டும் அதிசயம். நமசிவாய என்பது ஐந்தெழுத்து மந்திரம். அந்த ஐந்தெழுத்தை மனதில் நிறுத்தும் அற்புத வடிவம் லிங்க உருவம். திட்டையில் லிங்க வடிவமாக எழுந்தருளியிருக்கும் மூலவர் வசிஷ்டேஸ்வரர் விமானத்தில் சந்திரகாந்த கல் வைத்து கட்டப்பட்டுள்ளது. அதற்கும் ஒரு வரலாறு உண்டு. தன் மாமனார் தட்சனால் தினம் ஒரு கலையாக தேய்ந்து அழியும் சாபம் பெற்றார் சந்திர பகவான். தினமும் தேய்ந்து கொண்டே வந்த அவர் திங்களூர் வந்து கைலாயநாதரை வணங்கி தவம் இருந்தார். கைலாயநாதரும் சந்திரனின் சாபத்தை நீக்கி மூன்றாம் பிறையாக தனது தலையில் சந்திரனை அணிந்து கொண்டார். திங்களூரில் தன் சாபத்தை போக்கிய சிவபெருமானுக்கு திட்டையிலே தன் நன்றி கடன் செலுத்துகிறார் சந்திரன். இறைவனுக்கு மேலே சந்திரகாந்த கல்லாக அமர்ந்து காற்றிலிருந்து ஈரப்பதத்தை ஈர்த்து ஒரு நாளிகைக்கு ஒரு சொட்டாக இறைவனுக்கு நித்யாபிஷேகம் செய்கிறார். இருபத்தி நான்கு நிமிடங்களுக்கு, அதாவது ஒரு நாளிகை ஒரு முறை இறைவன் மீது ஒரு சொட்டு நீர் விழுவதை இன்றும் காணலாம். உலகில் வேறு எந்த சிவாலயத்திலும் காண முடியாத அற்புதம் இது. குழப்ப நிலை மாறி வெற்றி உண்டாகும். திட்டை குரு பகவானை வியாழக்கிழமையிலும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் வந்து தரிசியுங்கள். குருவின் பார்வை நம்மீது பட்டாலே போதும், குருவருளும் திருவருளும் கிடைக்கப் பெறலாம். நல்ல படிப்பிருந்தும் வேலையில்லை என்று வருந்துவோர், அதிக சம்பளம் இல்லையே என்று கலங்குவோர், உரிய வயது வந்தும் திருமணம் இன்னும் கைகூடவில்லையே என்று கண்ணீர் விடுபவர்கள் திட்டை வசிஷ்டேஸ்வரர் திருத்தலத்திற்கு வந்து தனி சன்னதியில் அருள்பாலிக்கும் குரு பகவானை வணங்கி வழிபடுங்கள். தரிசித்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். குருவின் பார்வை கிடைக்கப் பெறுவீர்கள். இதுவரை இருந்த குழப்ப நிலையெல்லாம் மாறும். மனதில் தைரியமும் புத்தியில் தெளிவும் காரியத்தில் வெற்றியும் தந்தருள்வார் குரு பகவான். மஞ்சள் நிற ஆடையை தானம் செய்யுங்கள். வியாழ பகவானுக்குரிய நாளாகிய வியாழக்கிழமையில் விரதம் இருந்து பரிகாரம் செய்யலாம். நீராடி மஞ்சள் நிற ஆடை அணிந்து புஷ்பராக மோதிரம் அணிந்து வழிபட வேண்டும்.
குரு பகவானுக்கும் மஞ்சள் நிற ஆடையும் சரக்கொன்றை முல்லை மலர்களும் கொண்டு அலங்கரிக்க வேண்டும். கடலை பொடி சாதம், வேர்க்கடலை சுண்டல், பருப்பு கலந்த இனிப்பு பொங்கல் ஆகியவற்றை நைவேத்தியமாக படைத்து வழிபட்ட பின்னர் மற்றவர்களுக்கு தானம் செய்தல் அவசியம். மஞ்சள் நிற ஆடையும் தானம் செய்யலாம். கடலை சர்க்கரை கலந்து குருவுக்கு நிவேதனம் செய்து குழந்தைகளுக்கு தானம் செய்வது சிறப்பு தரும். திருமணம் கைகூட திருமணமாக வேண்டும் என்று பார்வதியே சென்று வந்த தலம் திட்டை திருத்தலம். கோயிலும் எதிரே திருக்குளமும் என அழகுற அமைந்துள்ளது. ஒருவருக்கு திருமணம் நடக்க வேண்டுமெனில் குருவின் பார்வை வேண்டும், குருவருள் வேண்டும். குருவருள் இருந்தால்தான் திருமண பாக்கியம் கைகூடும் என்பது ஐதீகம். இதைதான் புராணமும் தெரிவிக்கிறது. ஆனானப்பட்ட உமையவள் சிவனாரை மணம் புரிய வேண்டினாள். குரு பார்வை வேண்டும் என்பதை அறிந்தாள். திட்டை என்னும் திருத்தலத்திற்கு வந்தாள். தேவ குருவான பிரகஸ்பதியை மனதார நினைத்து தவம் புரிந்தாள். இதன் பலனாக குருவின் பார்வை கிடைக்கப் பெற்றாள். சிவனாரை திருமணம் புரிந்தாள் என விவரிக்கிறது புராணம். திருமண தோஷம் இருக்கும் பெண்களுக்கு இந்த கோவிலுக்கு சென்று வந்தால் விரைவில் திருமணம் நடக்கும். வயது தாமதித்துக் கொண்டே இருந்தால் இந்த கோவிலுக்கு சென்று வரலாம். விரைவில் திருமண யோகமும் குழந்தை யோகமும் கிடைக்கும். வியாழன் பார்வை இருந்தால் தொழில் முன்னேற்றம் காணலாம் என்றும் கூறப்படுகிறது.